போட்டியாப்பா?
உடனே ஆயிடுமா, பொறுமையா தான் பண்ண முடியும்.
காலையில இருந்து பண்ணிடுறேன் டோரை, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
ஏம்பா கரண்ட் பாக்ஸ்பா, பொறுமையா தான் ஆகும். வேற எங்கன்னா வெளியில செஞ்சா 4 நாள் ஆகும்.
4 நாள் ஆகுமா? அது நான் ரெடிமேட்ல வாங்கி வச்சிருவேனே.
ரெடிமேட்ல வாங்கினா 4 நாள் இல்ல 5 நாள் இல்ல ஒரு மாசம் அவ்வளவுதான் தாங்கும். அதுக்கப்புறம் போயிடும்.
சரி, இது எப்பதான் முடிப்ப? எல்லாத்துக்கும் காரணம் சொல்லுங்கிற.
இருப்பா, ஸ்க்ரூ போடணும், மேக்னெட் வைக்கணும், ஆணி வைக்கணும், எவ்வளவு வேலை இருக்குது.
அவன் வேற வந்து கத்துவா பழகுது. 200 ரூபா குத்தமிச்சலாம் பார்த்தா நீ வேற இழுத்து நேக்கிற.
200 ரூபாயா? 200 ரூபாய் யார் போய் டோர் அடிச்சு தராங்க?
என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஏகப்பட்ட பேசுறாங்க. சரி, ஏதோ போனா போன உனக்கு கூட்டிட்டு வந்தேன்னா நீ எப்படி பண்ணுகிற?
என்னயா முச்சாரா இல்லையா கத்தினேக்கிற?
ஏமா இவர் பயங்கர வேலையை பார் போல, ஒன்னும் சரிப்பட வரல.
என்னண்ணா வேலை கடகடன்னு செய்யணும் பார்த்தா இப்படி பண்ணுகிற?
அம்மா கரண்ட் பாக்ஸ்மா, என்னம்மா எல்லாம் இப்படி பண்ணிடுறீங்க?
டேய், அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ண, நோ ஒரு பயங்கரமா வேலை செய்வான்னு சொல்லிச்சுல.
இப்பதான் போன் பண்ணிச்சு வரேன்னு சொல்லிச்சு.
அம்மா வேலை தான்மா செஞ்சிருக்கீங்க, ஏம்மா இப்படிலாம் பண்றீங்க?
இது பார், 10 நிமிஷம் முடிக்க முடியுமா? முடி, லேட்லாம் பண்ணிருக்காத.
பா வேலை சுத்தமா செய்யணும்ல, என்ன பண்ணிய?
என்ன சுத்தமா செய்யறியோ? ஒரு டோர் அடி 2 பேர் கட் பண்ணி போட்ட.
சின்ன சின்ன டோர்லாம் அப்படிதான்ப்பா, கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகும்.
மிஸ் ஆனா பரவாயில்ல, அது 150 டேப்ல அழகுறியா?
நான்ப்பா டேபிள் அழகிறது குத்தமா?
நீ ஏன் அவர்கிட்ட கத்திருக்கிற? இதோ இந்த அக்கா வந்துச்சு பாரு.
என்னம்மா கஜா, நான் வேலைக்கிட்டு இருந்து விட்டு ஆளு ஒழுங்கா வேலை செய்யறாரா?
கிழிக்கிறாரு. ஒரு டோரை 10 வாட்டி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறாரு.
என்னப்பா நல்ல வேலைக்காரராச்சப்பா, பொறுமையா செஞ்சாலும் சுத்தமா இருக்கும் வேலை.
பொறுமையா செஞ்சாக்கா 7 நாள் அடிக்க சொல்றேன் தூர.
வேலை சுத்தமா இருக்குன்னா அப்படிதான் லேட் ஆகும்.
2 பிளேட கட் பண்ணி போட்டாரு.
2 இல்லப்பா 10 கட் பண்ணி போட்டாலும் வேலை சுத்தமா இருக்குதா?
நோய் நோயின்னு கத்திக்கிறாங்க, உங்ககிட்ட ஏன் அந்த வேலையை விட்ட?
கார்பெண்டர் வேணும்னு கேட்டாங்க, அதனால இட்டு வந்து விட்டேன். இவங்க இப்படி பேசுவாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஏமா கார்பெண்டர் விட்டதெல்லாம் கரெக்ட் தான், இவர் ரொம்ப பொறுமையா வேலை செய்யறாரு.
ஏப்பா கொஞ்சம் பாஸ்டா செய்ய வேண்டியதானே?
இது கரண்ட் பாக்ஸ்மா, பொறுமையா தான் செய்யணும். என்ன நினைச்சுக்கிற நீ?
மத்ததெல்லாம் நீ பாஸ்டா செஞ்சிருவ நீ.
சுபார்பா தேவையில்லாம பேசாத, நீ வேலை செஞ்சே செஞ்சுக்கப்பா.
யோ முடியா தேவையில்லாத பேசினுக்காத, அவரே செய்யட்டான்.
எங்க சைட்டன் சைட்டன் பாயிண்ட் சொன்னிருக்கிறாரு. கோவம் வருதா இல்லையா?
ஏம்பா பெயிண்ட் சொன்னா தானே நீ வேற கலர் பெயிண்ட் அடிப்ப.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கலாம். டோர் ஒழுங்கா போட்டுப்பா நீ.
நான் கூட்டிட்டு வந்த ஒரு கார்பெண்டரை நீங்க எவ்வளவு அவமானப்படுத்துறீங்க தெரியுமா நீங்க?
என்ன அவங்கள பாத்துட்டாங்க, அசிங்கமாயி போச்சு உங்களுக்கு.
பா வேலையை வேணாம், ஒண்ணு ஒண்ணு வந்துருப்பா நீங்க.
முக்காவாசி செஞ்சுட்டாக்கா இப்ப கூப்பிட்டா எப்படியா?
என்ன முக்காவாசி கிஷ்டா இவரு எல்லாம் அப்படியேதான் இருக்குது. என்ன வேலை செஞ்சுக்கிற நீ? நீ போப்பா நீ.
ஏம்பா ஸ்க்ரூ மட்டும் தான்ப்பா போடணும்.
எப்ப பார்த்தாலும் இவங்க வீட்டாண்ட சத்தம் வந்து கேக்குது. ஏமா எதனா கலக்க வச்சிட்டேன் அந்த வீட்டுல?
ஆமா, எனக்கு கலங்க வைக்கிறதா வேலை. போயா வேலை விட்டு இல்லாத பூஞ்சி.
பாரு வீட்டுக்கு வரவங்களை திட்டுறத. ஏக்கோ அவளதான் தெரிஞ்சுக்கோ.
என்னம்மா என்ன பிரச்சனை? யார் இவன்?
நோ மீட்டர் பாக்ஸ் அடி இது கூப்பிட்டனா காலையில இருந்து செஞ்சு நாள் இதே.
அடங்கொய்யால காலையில இருந்து இதே இடம் செஞ்சிருப்ப. எனக்கு 5 நிமிஷம் தான், அது கொஞ்ச நேரத்துல முறுக்கி போட்டுருண்டா.
யோ 5 நிமிஷம் எப்படியா முடிக்க போட்டுருவா? என்னய்யா பேசுற நீ?
என்ன சும்மா வாய் குதார ஒரு நினைச்சுக்கிறியா? எங்க வீட்டுல பாரு ஃபுல்லா பர்னிச்சர் ஐட்டம், நான் தான் முறுக்கி போட்டுக்கிறேன்.
வாய் இருக்குன்னு எது வேணாலும் பேச பாரு உலக்க.
உனக்கு என்னமா உருவம் பெருசாகுது, நீ எது பார்த்தாலும் பயந்துருவனா?
நோ, இந்த ஆளை கூட்டு அந்த பொம்பளை தானா?
அப்படியா கதா? ரெண்டு பேரும் கமிஷன் பேசின்னு இருப்பாங்கப்பா.
கமிஷனா? யோ, தெரிஞ்சாலும் இட்டு வந்து விட்டா கமிஷன் கமிஷன்ற.
வேலை தெரியாத நேரத்துல வந்து விட்டு பாவம் சீனு ஏமாத்துற நீ.
யோ முச்சிட்டேன், ஸ்க்ரூ மட்டும்தான் போடணும்.
ஏன் அந்த ஸ்கூல் எங்களுக்கு போட தெரியாதா? போடா, நாங்க வேற ஆள் வச்சு தெரிஞ்சுக்கிறோம்.
தம்பி, சூடு சொர்ண ஈன மான வெக்கம் எல்லாம் நமக்கு இருக்குப்பா. நீ வாப்பா.
அக்கா முடிஞ்சிச்சுக்கா வேலை, ஸ்க்ரூ மட்டும்தாங்க போடணும்.
நீ வாடா. அசிங்க அசிங்கமா திட்டாங்களா, உனக்கு வெக்கமா இல்லையடா?
கூப்பிடுறாங்க பாரு உங்க பார்ட்னரு. போ, அப்படியே வந்துட்டாரு.
போடா போடா, திருப்பி இந்த பக்கமா உன்னை பார்க்க கூடாது, போ.
நீ போட தம்பி, 4 வாரத்தை நாக்கு விடுங்க மாதிரி கேட்டு வர.
எப்பா போயிட்டா இருந்தாலே. இந்தா உனக்கு 100, உனக்கு 100.
சொன்னபடி குடுத்துட்டுப்பா. நாளைக்கு வேற ஆள்னா வேலை பண்ணிட்டா இதே மாதிரி பண்ணிடலாம்னா.
நாளைக்கு பூசு எல்லாம் கொஞ்சம் இருக்குது, என்ன மேசன் தான் கூட்டு வந்தா.
தெரிஞ்ச மேஸ்திரி போன முகங்கிறான், நல்லா வேலை வாங்கிட்டா தெத்தி விட்டுடலாம்.
கஜா, நானும் எனக்கு தெரிஞ்ச மேஸ்திரி கூட்டு வரேன்னா இதே மாதிரி தொத்தி விட்டுறலாம்னா.
சரிக்கா, இதே மாதிரி அந்த வேலையும் பாத்துக்கலாம். எப்பா வெறும் 200 ரூபாய் இந்த போர்டு முடிச்சிட்டேன்.
அது கேன எங்க போச்சுன்னு தெரியல. சரி, அவன் எங்க இருக்கான்னு நான் பாக்குறேன்.
எப்படியோ வேலை வாங்கி தேத்தி விட்டோம்.
சரி வா.
இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன், இப்படி பண்ணி விட்டுச்சிங்களே.
இங்கதான் உட்காந்துருக்கிறான். தம்பி, செம்ம கேள்வி கேட்டேன்.
அக்கா ரெண்டே ஸ்க்ரூ முடிஞ்சிருந்தா வேலை முடிஞ்சிட்டு இருக்குங்க.
சரி உடுப்பா, போனா போட்டோம், அதுக்கு நம்மளுக்கு என்னத்துக்கு. சரி, உன் போன் நம்பர் சொல்லு, நிறைய பேர் உன்னை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஐயோ வெளியூர்ல போய் செய்ய முடியாதுக்கா. ஆரணி ஆற்காடு பக்கம் தான் ஓகேக்கா.
ஆரணி ஆற்காடு பக்கமா? சரி சரி, உன் போன் நம்பர் சொல்லு, உன்னை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஃபோன் நம்பராக்கா 9585639104.
இந்த போன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஏதாவது கார்பெண்டர் ஒர்க்குன்னா இவர்கிட்ட சொல்லுங்க, இவர் பண்ணி கொடுத்துருவாரு.
சுத்தமா பண்ணி கொடுக்குறேங்க.
சரி வா தம்பி, என் ஃப்ரெண்டு வீடு ஒண்ணு இருக்குது, அங்க வேலை செய்யணும்.
உங்க ஃப்ரெண்டு கூட? ஐயோ ஆளை விடுங்க.
என்ன இப்படி ஓடிட்டான்?
வாய் கொஞ்சம் வாயில வச்சிடலாம்.
பாத்து ஓடியா ஓடியா. வாவ். ஓ அடா, அடா, இன்னும் அருமையா வெடிக்குது பட்டாசு எல்லாம்.
ஏய் பட்டாசு சூப்பரா அடிக்குதுடி.
ஆமாயா.
நாக்கா தம்பி பட்டாசு எப்படி வாங்கிக்கிறான்?
சூப்பரா தம்பி. சரி, அந்த கடை பேர் என்னதுடா?
எபி கிராக்கர்ஸ்கா, இவங்க சொந்தமா ஃபேக்டரியே வச்சுக்கிறாங்க.
பரவாயில்லடா, எவ்வளவு பட்டாசு இந்த 5000 ரூபாய்க்கு. இங்கெல்லாம் இன்னும் செமையா ரேட் இருக்கும்டா.
ஏக்கா இது 5000 ரூபாய் காம்போ பேக்கு, 2000 ரூபாய்க்கும் காம்போ பேக் தராங்க.
அப்படியாடா? சரி, எவ்வளவு ஆஃபர் தராங்க லூஸ்ல வாங்கினா?
10% இல்ல, 20% இல்ல, 90%க்கா.
தம்பி உண்மையாவா சொல்ற?
உண்மையாதான். இதுல வேற கிஃப்ட் எல்லாம் நிறைய தராங்க.
டேய் தம்பியா, என்னடா கிஃப்ட் தராங்க?
2000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா ஒரு டிஷர்ட் ஃப்ரீ.
அப்புறம்?
3000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா ஒரு டிராவல் பேக் ஃப்ரீ.
அப்போ 5000 ரூபாய்க்கு வாங்கினா?
ஒரு டிராவல் பேக்க ஒரு 30 ஷாட் வெடியோ ஃப்ரீ.
சூப்பர் கடானா புடிச்சிக்கிற.
மாமா, நிறைய கடையை சுத்தி பாத்துறேன், எல்லாத்துலயும் ரேட் அதிகம், இங்க தான் கம்மி.
டேய் கண்ணு கண்ணு, எனக்கும் பட்டாசு ஒரு 5000 வாங்கி குடுறா.
நான்லாம் வாங்கி தர மாட்டேன், நீயே வாங்கிக்கோ.
எனக்கு தெரியாதுன்னு தானே கேக்குறேன்.
அதுக்கு தான் வெப்சைட் இருக்குதா, ebicrackers.com.
அந்த வெப்சைட்ல போனாக்கா
நம்மளுக்கு என்ன பட்டாசு வேணுமோ நம்மளே புக் பண்ணிக்கலாங்க.
காம்போ பேக்னா ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும்ல?
ஆமா மாமா, போன் பண்ணி சொன்னாலே போதும்.
என்ன பாக்குறீங்க? வெடிச்சுமே பட்டாசு பாத்தீங்களா? அருமையா இருக்குது.
இந்த தீபாவளிக்கு எபி கிராக்கர்ஸ்ல பட்டாசு வாங்கி ஜாலியா கொண்டாடுங்க.
முக்கியமான விஷயங்க, தீபாவளிக்கு 10 நாளுக்கு முன்னாடியே புக் பண்ணிடணும்.
ஆமால, லோடு வண்டியில ஓடாதுல்ல. இங்க பாருங்க, இப்பவே புக்கிங் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க.
நான் வீட்டுக்கு போய் எனக்கு தேவையான பட்டாசுலாம் நான் இப்பவே புக் பண்ண போறேன்.
போய் கடகடன்னு பண்ணுக்கா. தம்பி, கிஃப்ட் பாக்ஸ்ல இருக்குதுல்ல உங்ககிட்ட?
200 ரூபாயில இருந்து இருக்குதுக்கா கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம்.
பாருங்க, கம்பெனி ஸ்டாஃப்க்குலாம் கிஃப்ட் விடுனா உடனே புக் பண்ணுங்க.
எபி கிராக்கர்ஸ் பட்டாசு நாங்க வாங்கி வெடிக்க போறோம், நீங்களும் வாங்கி வெடிங்க.
இந்த தீபாவளி பட்டாசு வெடிச்சு ஹாப்பியா கொண்டாடுங்க, அதுவும் பாதுகாப்பா கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.